முடியறது இல்லை. பசி உங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணுவார்? தட்டை தூக்கி எறிவாரா மாட்டாரா? சரி விடுங்க, எல்லாருமே பேலியோனா அப்புறம் என்ன? கோவம் கோவம் எப்ப வரும்? பசிச்சா பசிச்சா கோவம் வரும்.
வரும்.
ஏன் பசிக்குது? ஏன் மூணு வேளையும் நம்மளுக்கு பசிக்குது? ஏன்னா மாவுச்சத்து இன்சுலினை தூண்டும். இன்சுலின் அனபாலிக் ஹார்மோன், பாடியை வளர்க்க வைக்கிற ஹார்மோன். இன்சுலின் பசியை தூண்டிவிடும். இதனால தான் மூணு வேளையும் சாப்பிட்டுருக்கோம். வாரத்துக்கு எத்தனை நாள் சார் சாப்பிடுவீங்க? வாரம் மூன்று நாள் சாப்பிடும் இபி செந்தில்குமார் ஐம்பது கிலோ குறைத்திருக்கிறார். ஓகேங்களா? பேலியோ கிடையாது. அவர் இருக்கிறது அவர் வெயிட்டுக்காக அவருக்கு நான் அப்படி பண்ணிட்டு இருக்காரு. நீங்க எல்லாம் மூணு வேளையும் பேலியோ உணவுகள் எடுத்து நல்லா வெயிட் குறைக்கலாம், டயபிட்டிஸ் கண்ட்ரோல் வச்சுக்கலாம். அவரை பார்த்து நீங்க பயப்படாதீங்க. அவர் வந்து நூத்தி தொண்ணூறு கிலோ நீங்க யாராவது இருந்திருக்கீங்களா? அப்ப அவர் கொஞ்சம் வித்தியாசமா செய்வார். அதை பார்த்து நீங்க இது பண்ணாதீங்க. ரைட். இப்போ பிரஷர் எதனால் வருகிறது? உப்பு. நம்ம உடம்புல நம்ம எவ்வளவு உப்பு எடுத்தாலும் அது யூரின் வழியா போயிடும். உப்பு எக்ஸ்ட்ரா எடுத்தா யூரின் வழியா போயிடும். உப்பு சாப்பிட்டா தண்ணி குடிப்பீங்க இல்லையா? அப்புறம் யூரின் போகாதானே போகும். யூரின்ல உப்பு போயிடுமே. உப்புனால பிரஷர் கிடையாது. வேற எதனால? ஆயில்னாலயா? என்ன ஆயில்னால?
சூரியகாந்தி.
குழப்பக்கூடாது. எப்படி ஆயில்னால பிரஷர் வரும்? ஸ்ட்ரெஸ். அது உணவுனால சொல்லுங்க. எந்த உணவு பிரஷர் அதிகரிக்கும்? அதே கார்போஹைட்ரேட் மற்றும் சர்க்கரை. ஏன்? ஏன்னா இதெல்லாம் இன்சுலின் அளவுகளை அதிகப்படுத்தும். இன்சுலின் யூரின் வழியாக வெளியேற வேண்டிய சோடியம் தடுத்துரும். அப்ப என்ன நடக்கும்? சோடியம்லாம் ரத்தத்துல தங்கிரும். ரத்தத்துல உப்பு அதிகமானா பிரஷர். இன்சுலின் நமது ரத்த குழாய்களை சுருங்க வைக்கும். ரத்த குழாய் சுருங்கிடுச்சுன்னா பிரஷர் அதிகமாகுமா அதிகமாகாதா? அதிகமாகும். மெக்னீசியம் நம்ம நிம்மதியா தூங்குறதுக்கும் நம்ம ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகிறதுக்கும் மெக்னீசியம் ஒரு முக்கியமான தாது பொருள். இன்று உணவுல மெக்னீசியம்ங்கிறதே கிடையாது. அந்த மெக்னீசியத்தை யூரின் வழியா ரிலீஸ் பண்ணி விட்டுறது இந்த இன்சுலின். மெக்னீசியம் என்ன ஆகும்? சரியா தூக்கம் வருமா? தூக்கம் வராது. ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகுமா? ரிலீஃப் ஆகாது. இது ரெண்டும் இல்லைனாக்க அதிகரிக்கும். மெக்னீசியம் ரத்த குழாயை விரிவடைய வைக்கும். என்ன பண்ணும்? மெக்னீசியம் இல்லைன்னா ரத்த குழா சுருங்கிடும். பிரஷர் அதிகமாகுமா அதிகமாகாதா? உப்புனால பிரஷரா சர்க்கரைனால பிரஷரா? திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து வேணுமா? அப்ப அந்த சோடா எடுத்துட்டு வாங்க, தெளிய வச்சு தெளிய வச்சு பேச வேண்டியிருக்கு. மாவுச்சத்து உணவுகள் எடுக்கும் போது இன்சுலின் அதிகரித்து அதனால் நாலு விதமான மெக்கானிசம் வழியா பிரஷர் அதிகரிக்குது. உப்பு அதிகமா சாப்பிட்டா அது யூரின் வழியா வெளில போயிடும். ஆனா மாவுச்சத்து உணவுகள் சாப்பிடும் போது பிரஷர் அதிகரிக்கிறது. இதெல்லாத்தையும் எப்படி ரெடி பண்றது? கார்போஹைட்ரேட்டை நம்ம குறைச்சிக்க வேண்டியதுதான்.
கொலஸ்ட்ரால் கெடுதல், மாவுச்சத்து நல்லதுன்னு சொல்றாங்களே. நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு நாடுகள்ல ஜோ ஹார்கோம்பே அப்படிங்கிறவர் ஒரு ஆய்வு நடத்திருக்கார். நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு நாடு, அத்தனை நாட்டுல இருந்தும் ஒவ்வொரு கண்ட்ரிலையும் கொலஸ்ட்ரால் அளவுகள் பார்த்திருக்காங்க. எங்க எந்த நாட்டெல்லாம் அதிகமான அளவு கொலஸ்ட்ரால் இருக்கோ மக்களுக்கு, அவங்களுக்கு இறப்பு எண்ணிக்கை கம்மியா இருக்கு. நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கண்ட்ரியில எந்தெந்த கண்ட்ரியில கொலஸ்ட்ரால் அளவுகள் கம்மியா இருக்கோ அவங்களுக்கு சாவு எண்ணிக்கை. கொலஸ்ட்ரால்னால நம்மளுக்கு மாரடைப்பு வருமா? கொலஸ்ட்ரால் இல்லைன்னா தான் மாரடைப்பு வரும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிங்க. கொலஸ்ட்ரால் அதிகமாச்சுன்னா அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. மாவுச்சத்து உணவுகளை குறைக்கும் போது அது நார்மல்ல இருக்கும். கொலஸ்ட்ரால் ரொம்ப குறைவா நம்ம நிறைய விதமான மாத்திரைகள் சாப்பிட்டு கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணும்போது அதுதான் இதயத்துக்கு நல்லது கிடையாது. இப்ப நான் சர்க்கரையை பத்தி சொன்னேன், இது எவ்வளவு பெரிய சதி. இந்த ஏழாம் அறிவுன்னு ஒரு படத்துல எவ்வளவு பெரிய சதிமா இல்லையா அந்த சூர்யா, அந்த மாதிரி இந்த சர்க்கரை மேல் உள்ள அழுக்க யார் மேல பூசியிருக்கா? கொழுப்பு மேல. நம்ம பாரம்பரியமா நம்ம சாப்பிட்டு வந்த கொழுப்பு உணவு மேல பூசி இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம், இவர் இவரால் தான்ப்பா, நான் இல்லப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி அவர் மேல பழிய போட்டு விட்டு பாவம் அவரு கஷ்டப்பட்டு, புரியுதுங்களா? நம்ம எல்லாருமே இதனால கஷ்டப்பட்டு இருக்கோம். சோ கொழுப்புணவிற்கு நம்ம மாறும் போது நம் ஆரோக்கியம் அதிகரிக்கும். சுகர் இல்லாம போயிடும், பிரஷர் இல்லாம போயிடும், ஒபிசிட்டி இல்லாம போயிடும். ஹார்மோன் பிரச்சனைகள், இன்சுலினாலதான் ஹார்மோன் பிரச்சனை. எவ்வளவு பேருக்கு குழந்தையின்மை பார்த்துட்டு இருக்கும். இந்த குழந்தையின்மைக்கு என்ன காரணம்? இன்சுலின் நம்ம மகளிர் ஹார்மோனான ஈஸ்ட்ரோஜனை அதிகப்படுத்தி விட்டுடுது மற்றும் அது டெஸ்டோஸ்டெரோனா மாத்திருது. இதனால என்ன ஆகுது? பிசிஓஎஸ் என்னும் சினைப்பை நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு, எண்டோமெட்ரியோசிஸ், இர்ரெகுலர் பீரியட்ஸ், இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு இன்சுலின் காரணமாகிடுது. ஸோ மாவுச்சத்து உணவுகளை குறைப்பதன் மூலம் மற்றும் நிறுத்துவதன் மூலம் நமக்கு இந்த குழந்தை பேர் வாய்ப்பு உண்டாக வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. ஃபேட்டி லிவர் குறையும், பிளட்ல உள்ள ட்ரைகிளிசரைடு அளவுகள் குறையும், ஹெச்டிஎல் லெவல் ஏறும். ஸோ அனைவரும் பேலியோ பின்பற்றி நலமுடன் இருந்து நல்ல முந்திரி காட்டு மைனரா இருக்கணும்னு உங்களை சந்தோஷமா கேட்டுக்கிறேன். நன்றி.
அடுத்து இப்போ வந்து கேள்வி பதில் நிகழ்ச்சி. உங்களுடைய அனைத்து பேலியோ சந்தேகங்களையும் மிக அழகாக கூற தயாராக இருக்கிறோம். உங்கள் சந்தேகங்களை கேட்கலாம்.
என்ன குறை வரும் உடம்புல, என்ன டிசபிலிட்டி வரும்? அதே மாதிரி தைராய்டை பற்றி நீங்கள் ஒன்றும் சொல்லலை. எனக்கு வந்து தைராய்டு வந்து லெவன் பாயிண்ட் இருக்குது.
தைராய்டு பற்றி ஒரு புத்தகமே எழுதியிருக்கோம். எப்படி வந்து டயபெட்டிக் வந்து அதாவது இன்சுலின்றது வந்து எப்படி ஒரு முக்கியமான ஒரு ஹார்மோன், அதே மாதிரி தைராய்டு வந்து உடலுடைய பல இயக்கத்தை கண்ட்ரோல் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
சரிங்க சரி,
அது எப்படி நமக்கு வந்து பண்ணுது, எதனால் வந்து அந்த பிரச்சனைகள் வருது, அதனுடைய வகைகள், அதிலிருந்து வந்து நம்ம எப்படி மீள்றது, அதற்குரிய எல்லா விஷயங்களும் வந்து ஒரு புத்தகமாகவே எழுதியிருக்கோம். அதை நீங்கள் படித்து பார்க்கலாம். அதன் பிறகு நீங்கள் அந்த சந்தேகங்களை வந்து கேட்கலாம். ஏன்னா அது வந்து இப்போ நீங்கள் கேட்ட பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு எளிமையான சப்ஜெக்ட் இல்லை, அதனால தான் தாராளமாக இதில் வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
எளிமையான சப்ஜெக்ட். ஓகே சார், ஓகே.
நிறைய பேருக்கு ரிவர்ஸ் ஆகிருக்கு, நிறைய பேருக்கு மருந்துகள் அளவு குறைந்திருக்கிறது. அதனால் தைராய்டு என்பது பேலியோவில் ஒரு நல்ல கண்ட்ரோல் செய்யக்கூடிய ஒரு பேலியோ சார்ந்த உணவு முறையில் அதை கண்ட்ரோல் செய்ய முடியும்.
இப்போ ஐம்பது கிலோ இருந் ஐம்பது நாளில் வந்து எனக்கு வந்து நூற்றி ஆறு கிலோ இருந்தேன். இப்போ வந்து தொண்ணூற்றி எட்டு கிலோ இருக்கிறேன்.
தைராய்டு இருப்பவர்கள் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது பேலியோவை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக நீங்கள் அந்த மருந்துகளை நிப்பாட்டக்கூடாது. உங்களுடைய மருத்துவ ஆலோசனையின் பேரில் அது சரியாக டெஸ்ட் எடுத்து கம்மி பண்ணி அது வந்து நீங்கள் பார்க்கணும். கண்டிப்பாக மருந்துகள் நிறுத்தாமல் சாப்பிடணும். டயபெட்டிக் மாதிரி நீங்கள் வந்து நம்ம பேலியோ எடுத்துகிறோம், தைராய்டு மருந்தை நிறுத்திடுறோம் அப்படி பண்ணக்கூடாது. எந்த மருந்தையுமே மருத்துவர் அறிவுரை இல்லாமல் நிறுத்தாதீங்க.
Okay sir.
நன்றி.
மாணவர்கள் எடுத்துக்கொள்ளலாமா பேலியோ ஃபுட்டை? மாணவர்களுக்கு நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாமா ஸ்டூடெண்ட்ஸ்?
சிறியவர்களுக்கு பேலியோ உகந்ததா அப்படின்னு கேட்குறீங்க இல்லைங்களா?
ஆ ஆமாம்.
என்ன காரணம் அப்படிங்கிறது ஒன்று, அவ்வளோதான். அவங்க வந்து ஆரோக்கியமாக இருக்காங்க, சத்தான சாப்பாடுகள் சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பேலியோ தேவையே இல்லை. குழந்தைகளுக்கு சிறுவர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது பொரித்த உணவுகள், பேக்கரி உணவுகள், இனிப்பு, கண்ட கண்ட குப்பை உணவுகள், ருசி சார்ந்த உணவுகளிலிருந்து அவர்களை விலக்கி அதை தராமல் சத்து சார்ந்த அதிக காய்கறி, கீரைகள், குறைந்த அளவு சாதம், இந்த மாதிரி நீங்கள் வந்து வீட்டிலேயே சமைத்து கொடுப்பது. இப்போ ஸ்வீட் எதனா கொடுக்கணும்னா கூட வீட்டில் நீங்கள் சமைச்சு கொடுக்கலாம். வீட்டில் அதை செய்து கொடுக்கும் பொழுது அது வந்து அவர்களுக்கு வந்து சரியான ஒன்றாக இருக்கும். உடற்பயிற்சி, வெயிலில் நிறைய விளையாட சொல்கிறது, அதிகம் வீட்டில் டிவி பார்த்துட்டு உட்காந்துட்டு அந்த மாதிரிலாம் இல்லாமல் அவங்களுக்கு நிறைய ஆக்டிவிட்டிஸ் கொடுக்கறது, இப்படிலாம் நீங்கள் பண்ணும்பொழுது அதுவே அவங்களுக்கு போதுமானதாக இருக்கும். சொல்லுங்கள் சார்.
கடலூர் அட்வொகேட்.
சொல்லுங்கள் சார்.
ஆமாம், முதல்ல டாக்டர் ஹரிகரன் அவருடைய ஸ்பீச்சுக்கு இங்கே உள்ள எல்லாருடைய சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை, நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மிக விஸ்தாரமான ஒரு பேச்சு, ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. Even though I have some contrarial opinions, I appreciate him on behalf of the all the audience. I have some doubts for the past four years. You சொல்லுங்க. சரி சார், நான் கடந்த நான்காண்டு காலமாக allopathy, homeopathy, Siddha, Ayurveda available except Unani. அந்த கான்ஸ்டிபேஷனை கண்ட்ரோலுக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்ட்டு ட்ரை பண்ணேன், முடியல. இந்த பேலியோ டயட் மூலம் அது வாய்ப்பு இருக்கா? ஒன்று. எஸ் எஸ் வெயிட். ரெண்டாவது, இப்போ இந்த பிளட் டெஸ்ட்டில் கிட்னியுடைய ஃபங்க்ஷன் மைல்டு டிக்ரீஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு. மூணாவது, ஹார்ட் டிசீஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மூணு மேஜர் ஃப்ளாஸ் இருக்குது இந்த ரீசெண்ட் பிளட் டெஸ்ட்டில். இதுக்கு என்ன செய்யலாம்? பேலியோ டயட்டில் இதற்கான வழிமுறைகள் உண்டா?
ரிப்போர்ட்டு நீங்கள் வந்து டாக்டர்கிட்டயோ இல்லை எங்ககிட்டயோ நீங்கள் கேட்டு டைரெக்டாக கேட்க வேண்டிய அந்த கேள்விகளுக்கான விடைகள் உங்களுக்கு அதில் கிடைக்கும். சரிங்களா?
எப்படி உங்கள்கிட்ட டைரக்ட்
கிட்னி மைல்டு டிக்ரீஸ் அப்படின்னா அது என்னன்றது அது அடுத்த காரணிகள் பார்க்கணும். அந்த ஒன்றே ஒன்றத்தை வச்சுட்டு நம்ம பேச முடியாது. அது டைரெக்டாக உங்களுடைய பர்சனல் ஒரு கொஸ்டினுக்கான ஒரு விடையாக அது வந்து போயிடும். அதனால் அது நீங்கள் ரிப்போர்ட் காமிக்கும் போது உங்களுக்கான பரிந்துரைகள் என்ன அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து நாங்கள் வந்து சொல்லுவோம்.
இல்லை உங்கள்கிட்ட டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணுறது எப்படி?
என்னங்க?
எத்தனை பேர் இங்க ரிப்போர்ட் எடுத்து வந்திருக்கீங்க? தயவு செஞ்சு உங்க ரிப்போர்ட்டை காமிங்க.
உங்க ரிப்போர்ட்டை காமிங்க. ஓகே, அதுல அதுல உள்ள அனைத்து டெஸ்ட்களுக்கும் பேலியோவில் தீர்வு உண்டு,
இந்த
இல்லை, அதுதான் சொல்கிறேன்.
Except creatinine.
ஆ, creatine
kidney ஃபுல்லா போனதுக்கு அப்புறம் நீங்க எந்த டாக்டர்கிட்ட போனாலும் டயாலிசிஸ் யூனிட் தான் ஒரே வழி.
ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. ரீனல் ரீனல் ஃபெயிலியர்.
அதை எடுத்து நம்ம பேலியோ வேற எந்த டயட்ல போனாலும் எதுவும் அது நடக்காது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை தவிர மற்ற அனைத்துமே உணவு மூலமாகவும் சில சப்ளிமெண்ட்டுகள் மூலமாகவும் நம்ம சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சரிங்களா?
இல்லை இல்லை, ஆஃப்டர் லஞ்சும் கிட்ட பேச முடியுமா? அது எப்படி எப்படி டைம் எப்படி அலா டைம் எப்படி அலாட் பண்ணியிருக்கீங்க?
சார் ஒரே ஒரே நிமிஷங்க. இப்போ நீங்க ரிப்போர்ட் கொண்டு வந்திருந்தீங்கன்னா, இப்போ இந்த இது முடிஞ்ச அப்புறம் உங்களுடைய ரிப்போர்ட்டுக்கு ஷார்ட்டா ஒரு இது கொடுப்போம், சரிங்களா?
ஆ
அவ்வளவுதான் எங்களால இன்னைக்கு முடியும்.
முடியும்.
உங்களுக்கு டீடைல்டு அனாலிசிஸ் வேணும், உங்களுக்கு ஃபர்தர் ஹெல்ப் வேணும்னா நீங்க என்ன பண்ணும் அப்படின்ட்டு இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி முடிஞ்சோடனே நான் விமர்சிய விவரமா சொல்றேன், சரிங்களா?
Okay, thank you.
அதாச்சு இன்னைக்கு இந்த கூட்டம் முடிஞ்சிருது, நம்ம வெளியே போயிடுறோம். நாளைக்கு எங்களை எப்படி நீங்க அணுகணும், எங்க கிட்ட எப்படி ஆலோசனை பெறணும் அப்படிங்கிற விளக்கமாக இந்த கேள்வி பதில் முடிஞ்சோடனே நான் எல்லாத்துக்குமே சொல்லிடுறேன்.
நான் தொடர்ந்து ஃபாலோ அப் இருந்தால் மட்டுமே தான் நல்லாயிருக்கும், அதுக்காக தான்.
இரண்டு இரண்டு கேள்வி நீங்கள் கேட்டீங்க, அதில் ரெண்டுத்துக்கு நான் பதில் சொல்லிடுறேன்.
Thank you very much.
ஒன்றாவது வந்து மலச்சிக்கலுக்கு வந்து தீர்வு நிச்சயமாக உண்டு. அது நீங்கள் சாப்பிட உணவு மூலியமாக வந்து அதை நிச்சயமாக அடைய முடியும். அது எப்படின்றது வந்து நாங்கள் சொல்லித் தருவோம். இரண்டாவது வந்து பலவிதமான மருத்துவ முறைகளை வந்து ஒரு பிரச்சனைக்காக கையாளுவதை முதல்ல நிப்பாட்டுங்க. ஏதாவது ஒரு மருத்துவ முறையை நம்பி அதை மட்டும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க. இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிட்றது, அப்புறம் ஆயுர்வேதம் சாப்பிட்றது, அப்புறம் யுனானி சாப்பிட்றது, அதுக்கப்புறம் அக்குபஞ்சர் போகிறது, இது மாதிரி பல விதங்கள் நீங்கள் செய்யறதுன்றது வந்து ஒரு தவறான அணுகுமுறை. இல்லை, அதற்கான காரணங்கள் வேறு அப்படிங்கிறதுனால நான் சொல்கிறேன். அதற்கு நாங்கள் தீர்வு சொல்கிறோம். நன்றி
சார், ஏற்கனவே உடல் ஒல்லியா இருக்கிறவங்க இந்த பேலியோ சாப்பிடலாமா?
சார். பேலியோ என்பது, அதனால தான் முதல்ல நான் சொன்னேன், பேலியோ என்பது உடல் எடை குறைப்புக்கான உணவு முறை அல்ல. இது வந்து உடல் ஆரோக்கியத்திற்கான உணவு முறை. அப்படின்னு வரும்பொழுது உங்களுடைய உடல் எடை குறைந்திருந்தால் அதை ஏற்றும், அதிகமாக இருந்தால் சரியான எடைக்கு கொண்டு வரும், அவ்வளோதான். அதனால இரண்டு பேருக்கும் உகந்த உணவு தான் இது.
சார் வணக்கம், நான் பரமேஸ்வரன் பாண்டிச்சேரியிலேருந்து வரேன். வெஜிடேரியனுக்கு வந்து பேலியோ டயட் வந்து சூட்டபுளாக இருக்குமா என்றதுதான்.
என்னங்க புரியல?
வெஜிடேரியனுக்கு வந்து பேலியோ டயட் சூட்டபுளாக இருக்குமா?
ஐம்பது கிலோ குறைத்த இபி செந்தில்குமார் அங்கே நின்றுட்டு இருந்தார் இல்லைங்களா, அவர் பியூர் வெஜிடேரியன் தாங்க.
இல்லை ஓகே, இல்லை வெஜிடேரியனுக்கு நான் எதாவது சஜஷன் பண்ண மாட்டேன், என்னென்ன ஃபுட்ஸ் எடுத்துக்கலாம் போகலாம் வரலாம்.
பேலியோ என்பது அதிக கொழுப்பு சத்து, நல்ல புரத சத்து, குறைவான மாவு சத்து. இது வெஜிடேரியன்ல இருந்தாலும் பேலியோ தான், நான் வெஜிடேரியன்ல இருந்தாலும் பேலியோ தான். நான் வெஜிடேரியன்ல நிறைய அட்வான்டேஜ் இருந்தாலும் நிச்சயமாக வெஜிடேரியன்ல அதை வந்து நீங்க வந்து சாதித்து காட்ட முடியும்.
அடுத்த கேஸ் டாக்டருக்கு ஒரு கேள்வி. டாக்டர் நல்லா எடுத்தாங்க, அது முதல் வாழ்த்துக்கள்.
ஹியூமன் வந்து ஏற்கனவே ஒரு சோஷியல் அனிமல்னு சொல்கிறோம். அது ஹெர்பிவோரஸா கார்னிவோரஸா? மனித இனம் வந்து
ஆம்னிவோரஸ் பீரியட்.
ஆம்னிவோரஸ். சேஃபான பதில் sir. Thank you very much.
சேஃபான பதில் இல்லைங்க, உண்மை அதுதான். சரிங்க, நான் ஆரம்பத்திலே சொன்ன நம்ம இனிப்பு சுவை ஏன் தெரியுதுன்னா நம்ம போத் சைவம் அண்ட் அசைவம், அதனாலதான் நம்ம இனிப்பும் பிடிக்குது கொழுப்பும் பிடிக்குது. புரியுதுங்களா?
சார், எங்கள் அம்மாவுக்கு வந்து யானைக்கால் வியாதி கிட்டத்தட்ட பதினாறு வயசுலேருந்தே இருக்காங்க. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து அறுபத்தெட்டு வயசு. டயபிட்டிஸ் இருக்குது, பட் அது ஹைப்பர் டென்ஷன்லாம் நார்மலாக இருக்குது. டய அன்கண்ட்ரோல் டயபிட்டிஸ் தான். இது பேலியோவில் அந்த யானைக்கால் வியாதி சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா sir? Further any other medication?
Sir, ஒரு ஆரோக்கிய உணவாக நீங்கள் பேலியோ முயற்சிப்பதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு பர்டிகுலர் இஷ்யூ அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா இது வரைக்கும் அது வந்து அந்த மாதிரியான ஒரு கேஸ் எங்ககிட்ட வந்ததும் இல்லை. அதனால் ஒரு ஆரோக்கிய உணவாக நீங்கள் அதை முயற்சிப்பதில் எந்த தவறும் இல்லை. அது
யானைக்கால் வியாதிங்கிறது ஒரு இன்ஃபெக்ஷனுங்க. அந்த இன்ஃபெக்ஷன்னால கால் வீங்கி போயிடுது. வீங்க மட்டும் கிடையாது, அந்த காலே அப்படி மாறி போயிடுது. அதுல உள்ள டிஷ்யூஸ் எல்லாமே மாறி போய் குண்டாக தான் இருக்கு. இதை வந்து எப்படி பேலியோல சரி பண்ண முடியுங்கிறது எங்களுக்கு தெரியலைங்க. இதுவரை அவர் சொன்ன மாதிரி இதுவரை அந்த மாதிரி பேஷண்ட் சக்சஸ் ஸ்டோரிஸ் எங்கள்கிட்ட இல்லை இதுவரையும்.
சார் வணக்கம். சங்கர்ஜி தான் எனக்கு அட்வைஸ் பண்ணார். டாக்டர் ஹரிகரன் சாரோட வெஜிடேரியன் டயட் எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஒரு ஆறு கிலோ தான் சார் என்னால் குறைய குறைய முடிஞ்சுது. ரெண்டாவது வந்து அந்த சர்க்கரை கோசரமும் பிபி கோசரமும் மாத்திரை சாப்பிடும்போது அந்த டாக்டருங்க யாருமே சரிவர ஒத்துழைக்கிறது கிடையாது. ஏன்னா இந்த இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து டயக்னைஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லிடுறாங்க. அதனால் ஏற்கனவே சாப்பிட்ட மாத்திரை எப்படி சாப்பிடணும், அதை எப்படி குறைக்கணுங்கிறது நிச்சயமாக பல பேருக்கு சந்தேகமாக இருக்குது சார். அதை நாங்களாக இப்போ ராஜா சாமிநாதன்ட்ட கேட்டோம், ஒரு பாதி ஆக்கிடுங்கன்னாப்புல. சமயத்தில் வந்து மாத்திரை சாப்பிடும்போது கிடினஸ் ஆகிடுது, அப்போ நிறுத்திடுறோம் சார். இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வுக்கு நம்ம குரூப்லேயே இந்த மாத்திரை எப்படி சாப்பிடணும், எவ்வளோ குறைக்கணுங்கிறத கொஞ்சம் சொன்னீங்கன்னா.
உங்களுடைய சர்க்கரை அளவுகளை தினசரி பிபி சர்க்கரை அளவுகளை நீங்கள் குறித்து கொண்டு உங்கள் மருத்துவர்கிட்ட காமிக்கும் பொழுது அதனுடைய அளவு சரியாக இருந்தால் மாத்திரை சாப்பிடுங்கன்னு அவர் நிச்சயமாக சொல்ல மாட்டார். அவருக்கு பேலியோ தெரிஞ்சிருக்கட்டும், இல்லை அவர் பேலியோ அகெயின்ஸ்டாக கூட இருக்கட்டும், அவருக்கு பேலியோ பிடிக்காமல் இருந்தாலும் கூட உங்களுடைய சர்க்கரை அளவு தொண்ணூறில் இருக்கும்போது நீங்கள் வந்து மெட்ஃபார்மின் சாப்பிடுங்கன்னு நிச்சயமாக அவர் கொடுக்க மாட்டார். ஏன்னா கொடுத்தாருன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் கோமாக்கு போயிடுவீங்க அப்படின்றது அவருக்கு தெரியும். அதனால் தினசரி உங்களுடைய அளவுகளை சரியாக குறித்து கொண்டு அதை மருத்துவரிடம் காண்பித்து என்னுடைய அளவுகள் இப்படி இருக்கிறது, என்னுடைய மாத்திரை மருந்து சரிதானா நீங்கள் கேட்கும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கான பதில் அவர் தருவார். நான் இதை சாப்பிட்டா எனக்கு தலை சுத்துதுன்னு சொன்னீங்கனாலே அவங்க அளவு கரைச்சி கொடுப்பாங்க.
எப்படி இந்த மாதிரி குறைச்சிங்கன்னு கேட்கும்போது உண்மையை சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துடுது sir.
நீங்கள் சொல்கிறதான் சாப்பிட்டேன்னு சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
Right sir, okay okay.
Entrance வரைக்கும் நடக்கணும்னா இந்த தொடையிலேருந்து இந்த இடுப்பு வரைக்கும் அப்படியே நல்லா குடைச்சலாக இருக்குது ரெண்டு காலிலையும். ஏற்கனவே வந்து அந்த சுகர் இருக்குது எனக்கு. ஏற்கனவே என்ன அப்படின்னா ஒரு தடவை வந்து இதில் ரத்த குழாய் அடைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஞ்சியோ பண்ணியிருக்கேன் இந்த வலது காலில் மட்டும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு இதுவும் இந்த முட்டிக்காலுக்கு மேலேருந்து இந்த இடுப்பு ஜாயிண்ட் இருக்கு பாருங்க, ரெண்டு இடமும் ஒரு கொஞ்சம் தூரம் நடக்கணும், நிற்கணும், டவுன் பஸ் மாதிரி நின்று அப்புறமா நடக்கணும், அப்புறம் நிற்கணும், அப்புறம் நடக்கணும், அப்படி தான் இருக்குது. இது இதுக்கு இந்த பேலியோவில் நம்ம அந்த என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா இது வரைக்கும்.
ஆர்டரி, ஆர்டரிங்கிற ரத்த குழாயில அடப்பு இருக்கு இல்லைங்களா?
ஆட ஆமாங்க sir.
Peripheral vascular disease, smoker இல்லைங்களா?
ஆ
ஸ்மோக்கர், கிரானிக் ஸ்மோக்கர்ஸ்க்கு அந்த மாதிரி கேட்கறதுக்கு மன்னிக்கணும். ஆனா உண்மை அதுதான்.
அதுதான்
ஸ்மோக்கிங் பண்ணாக்க ஹார்ட் அட்டாக் வர்ற மாதிரி காலில் உள்ள ரத்த குழாய்கள்ல இந்த மாதிரி அடைப்பு வர்றதுக்கு அதாங்க அதாங்க ரத்த குழாய்கள்ல
இல்லை, எனக்கு முட்டிக்கு மேலே இந்த இடுப்பு வரைக்கும் தொடை தொடை தானே கொடை கொடை இதை எலும்புல கொடை, இது தசையில் கொடை தெரியல.
இல்ல, அதான் நீங்க ஆன்ஜியோவே பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டீங்க இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க சார்.
அங்க ஆன்ஜியோ பண்ணிருக்காங்கன்னா ரத்த குழாயில தான் பிரச்சனை. ஸோ ரத்த குழாயில பிரச்சனை இருக்கும்போது இது பேலியோவில் சரியாகுமா? பேலியோல ப்ரெஷர் நல்லா கட்டுக்குள்ள வரும், அதனால வலி குறையலாம். ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைப்ரோமயால்ஜியா அப்படின்னு வேற விதமான பிரச்சனைகள்னால உங்களுக்கு இந்த கால் வலி வருதுன்னா பத்தே நாள்ல அது சரியாயிடும். ஸோ நீங்க பேலியோ எடுக்கிறது தான் கரெக்ட். பத்தே நாள்ல உங்களுக்கு இந்த ஃபைப்ரோமயால்ஜியாங்கிறது சரியாயிடும். மூணாவது நீங்க பார்க்க வேண்டியது எலும்பு டாக்டர்.
சார்
முதுகில் பிரச்சனை இருக்கிறதா? ஏன்னா ரெண்டு காலையும் வலி வருதுன்னா முதுகுல பிரச்சனை இருக்காங்கிறத கேட்கணும்.
அதான்
அதுக்கு உண்டான எக்ஸசைஸ் பண்ணிட்டு வரணும். வெயிட் அதிகமாக இருந்ததுன்னா பேலியோ மூலமா வெயிட் குறைக்கணும். எலும்பு சூப் சாப்பிடணும்.
சரி சார், எனக்கு அந்த இது ட்ரீட்மெண்ட்டில் எனக்கு இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லும்போது அப்புறம் எனக்கு சொல்லுங்கள் சார். சரிங்க சார், நன்றி நன்றி.
மைக்கில் டவுட் மட்டும் கேளுங்க.
ஆ நன்றிங்க சார்.
சார் ஹலோ சார், கால் மூட்டில் திரவ குறைபாடு, நடக்கும்போது கரகரன்னு சவுண்டு வருது, பேலியோனால அது குறையுங்களா சார்?
சொல்லுங்க. முதல்ல உட்காருங்க சார், நான் சொல்கிறேன். முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கங்க. எனக்கு வந்து அடுக்கு தும்மல் இருக்குது, அது பேலியோவில் சரியாகுமா? எனக்கு வந்து கன்னத்தில் மரு இருக்குது, அது பேலியோவில் சரியாகுமா? இது எப்படின்னா, இது வந்து ஒரு உணவு முறை, அவ்வளோதான். இரண்டே இரண்டு உணவு முறை தான் மனிதர்களுக்கு. ஒன்று குளுக்கோஸ் சார்ந்து நீங்கள் வந்து உயிர் வாழணும், இல்லைன்னா கொழுப்பு எடுத்து நீங்கள் வந்து உயிர் வாழணும். இது ரெண்டு உணவு முறை தான். இது போக உடல்நல குறைபாடுகள் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய தினசரி பழக்க வழக்கங்களாலோ இல்லை நீங்கள் ஏதாவது கீழே விழுந்ததுனாலோ இல்லை ஜெனட்டிக்காக உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளாலோ வரக்கூடியது. சில குறிப்பிட்ட உடல் பிரச்சனைகள் தவிர்த்து பேலியோவை யார் வேண்டுமானாலும் முயற்சிக்கலாம். அதில் எந்த விதமான தவறுமே கிடையாது. ஏன்னா இதில் வந்து எல்லா விதமான நுண்சத்துக்களும் உங்கள் உடம்புக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான உணவு முறை என்பதால் நீங்கள் தாராளமாக இதை வந்து முயற்சிக்கலாம். மைக்ரோவாக பார்த்து எனக்கு இந்த பிரச்சனைக்கு இது எடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாத்திரை சாப்பிட்ற மாதிரி நீங்கள் பேலியோவை முயற்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் அது கேன்சர் பேஷண்ட்டாக இருக்கட்டும், கிட்னி பேஷண்ட்டாக இருக்கட்டும், அவர் ஒத்த தலைவலியாக இருக்கட்டும், பிரெக்னென்ட் லேடியாக இருக்கட்டும், வயசானவராக இருக்கட்டும், டயபெட்டிக்காக இருக்கட்டும், உடல் பருமனாக இருக்கட்டும், எல்லாருக்கும் டாக்டர் என்ன எழுதி கொடுக்குறாங்க? சப்பாத்தி சாப்பிடுங்க, ஓட்ஸ் சாப்பிடுங்க, பழங்கள் சாப்பிடுங்க, கீரை சாப்பிடுங்க, இப்படி தானே எழுதி கொடுக்குறாங்க. அப்போ எல்லாருக்கும் ஒரே விதமான உணவு முறை தானே? அந்த மாதிரி தான். ஒன்று மாவு சத்து உணவுகள், அப்படி இல்லைன்னா கொழுப்பு சத்து உணவுகள், இது ரெண்டு விதம் தான். அதனால பேலியோ என்பது ஒரு சத்தான உணவு முறை தான். அது யார் வேணும். இப்போ அவர் வந்து என்னுடைய அம்மாவுக்கு வந்து யானைக்கால் பிரச்சனை இருக்குது, அதுக்கு வந்து பேலியோ எடுக்க, பேலியோன்றது வந்து ஒரு சத்தான உணவு முறை, தாராளமாக யார் வேணாலும் அதை சாப்பிடலாம், அது பிரச்சனையே இல்லை. உங்களுடைய பிரச்சனைக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்து அதற்கான மருந்து மாத்திரைகளோ சிகிச்சைகளோ நம்ம எடுக்கணுமா, இல்லை சத்து குறைபாடுனா அது வந்து பேலியோவில் நிவர்த்தி ஆகுமா அப்படின்பது மட்டும்தான் உங்களுடைய கேள்வியாக வந்து இருக்கணும். இப்போ மூட்டு உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா அதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறது, அதனோட தேய்மானத்துக்கான ரூட் காஸ் என்னன்னு தெரிஞ்சதுன்னா அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து இதை எடுக்கலாம். அதுக்கும் பேலியோக்கும் சம்மந்தமே கிடையாது. தாராளமாக நீங்கள் பேலியோ எடுக்கலாம். உடல் எடை காரணத்தினால அந்த பிரச்சனை வந்ததுன்னா நிச்சயமாக அது வந்து சரியாக போகும். மூட்டு தேய்மானம்னா அதற்கான சிகிச்சைகள் தான் நீங்கள் எடுக்கணும். அந்த மூட்டு தேய்மானம் பேலியோவால் அங்கே போயிட்டு சரியாகுமானாக்கா நிச்சயமாக ஆகாது.
கேஜி இருக்கான்.
அவனும் பேலியோ டயட் எடுக்கணும். இது இன்னும் நானும் இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணலைங்க சார். இப்போ தான் ஃபஸ்ட்டு இந்த மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்கேன். இதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு. இன்னும் எனக்கு எங்கே பிளட் டெஸ்ட் எடுக்கணும், எந்த டெஸ்ட் எடுக்கணும், எதுவுமே எனக்கு என்ன தெரியல. ஃபேஸ்புக்கில் இன்றைக்கி இங்கே பேலியோ விழிப்புணர்வு கூட்டம் நடக்குதுன்றதை பார்த்ததும் சரி இங்கே வந்தால் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தேன். இங்கே நல்லா நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப நன்றி. என்னோட குழந்தையும் அதே தான் இந்த பேலியோ ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு, அம்மா நீங்களும் எடுங்க, எனக்கும் சொல்லிக் கொடுங்க, நானும் எடுக்கிறேன், நானும் வெயிட் ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அவனும் எடுக்கலாமா? என்ன அவனும் இதே மாதிரி பிளட் டெஸ்ட் எடுக்கணுமா? இதை எங்கே எடுக்கணும் அப்படின்னு கொஞ்சம் வழிகாட்டினீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் உளுந்தூர்பேட்டையிலேருந்து வரேன் சார்.
ஒரு பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கிறவங்க, குழந்தைகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்கள நாங்கள் வந்து எங்கள் குழுவிலே மருத்துவர்கள் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் கலந்து ஆலோசித்து அவர்களுடைய பரிந்துரையின் பேரில் நீங்கள் வந்து அந்த டெஸ்ட்டை கொண்டு போய் காமிச்சு நீங்கள் வந்து தாராளமாக இந்த உணவு முறையை முயற்சிக்கலாம். அடல்ட்டுக்கு நாங்கள் வந்து சொல்கிற மாதிரி நேரடியாக சொல்கிற மாதிரி இப்படி சாப்பிடுங்கன்னு சொல்கிற மாதிரி நாங்கள் குழந்தைகளுக்கு சொல்கிறது இல்லை. ஏன்னா அதற்கான காரணிகள் என்ன அப்படிங்கிறது தெரியணும். அதை ஒரு மருத்துவர் தான் முடிவு செய்யணும். சிரமம் பார்க்காம நீங்கள் குழுவுக்கு வந்து அந்த மருத்துவர்கள் யாருன்னு சொல்லி பார்த்து அவங்கக்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி கலந்து ஆலோசித்து குழந்தைங்க கொண்டு போய் காமிச்சு அந்த ரிப்போர்ட்டையும் காமிச்சு அவங்களுடைய பரிந்துரையின் பேரில் ஒரு ஆறு மாதம் ரெகுலர் செக்கப்லாம் போயிட்டு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அது வந்து சரியாகும்.
இந்த பேலியோ உணவு ஒரு அஞ்சு நாளாக திடீர்னு சாப்பிட்ட உடனே டிசென்ட்ரி ஆகி லோ சுகர் ஆயிடுச்சு. இது கன்சர்ன் பண்ணாமல் சாப்பிட்டதுனால தான் அப்படியா இல்லை என்ன காரணம்னு சொல்லி தெரியும்.
இந்த உடல் அதற்கு ஒத்துழைக்கிறதுக்கு வந்து குளுக்கோஸுங்கிறது இப்போ அவர் சொன்னார் பார்த்தீங்களா, சர்க்கரையும் சாராயமும் ஒன்று.
ஆ ம்
அந்த உடல் வந்து கேட்கும், ஏன் நீ குளுக்கோஸ் சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு உங்களை சாப்பிட வைக்கிறதுக்காக சாகரா மாதிரி கூட உங்களை வந்து பயமுறுத்தும்.
ஆ ஆ
அப்பதான் நீங்கள் பயந்து ஐயோ எனக்கு நமக்கு ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு திருப்பி நீங்கள் வந்து சப்பாத்தியோ பரோட்டாவோ சாப்பிட ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிறதுனால
அதே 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 வீட்டில் குடும்பத்தில் வந்து இந்த அளவு வயிற்று வயிற்றுப்போக்கு இருக்கும்போது இந்த உ- உணவு வேணாம் சாப்பாடு சாப்பிடுங்கன்னு வற்புறுத்திட்டு இருந்தாங்க. இருந்தால் ஒன்று இது பயப்பட வேண்டியது இல்லைல்ல.
அதுக்காக வரும். இல்லை, அது பயப்பட வேண்டியது இல்லை.
ம்
ஆனால் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிசென்ட்ரிலாம் ஆகும்பொழுது ரெண்டு மூணு முறை மேலே ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் நிறைய தண்ணி கொடுக்கணும்.
ம்
மருத்துவரை பார்த்து அதை நிப்பாட்டுறதுக்கு என்ன வழிமுறையோ அதை நீங்கள் வந்து பார்க்கணும். இப்போ நிறைய பேர் வந்து அப்படியே விட்டுருவாங்க, ஆறு முறை ஆச்சுன்னு பெருமையாக சொல்லுவாங்க.
ஆ சைவ வ-
உடம்புல நீர் போயிடுச்சுன்னா அது உயிருக்கே ஆபத்து. அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
ஆ, காய்கறி மட்டும் சாப்பிடலாம். நான் சைவம், காய்கறி மட்டும்.
அதாவது நிறைய பேர் நிறைய பேர் முதல் முறை பண்ணுற மிஸ்டேக் என்னன்னா, இன்னைக்கு சாமி கும்பிட்டு பேலைய ஆரம்பிச்சு முதல்ல கோஸ் சாப்பிடுவாங்க, கோஸ் பொரியல் சாப்பிட்டேன்னுவாங்க.
ம்
எடுத்த உடனே கோஸ் பொரியல் சாப்பிட்டீங்கன்னா அந்த மாதிரி வயிற்றால போகும். முருங்கைக்கீரை சூப் சாப்பிட்டேன்னுவாங்க. இதெல்லாம் பிரச்சனை.
ம்
நாங்கள் சாப்பிட சொல்கிற வழிமுறைகள்னு சிலது இருக்குது. அது பிரகாரம் நீங்கள் சாப்பிடும் பொழுது இந்த மாதிரியான சிக்கல்களை நீங்கள் வந்து தவிர்க்கலாம்.
ம் இந்த வெறும் காய்கறிகளை ச இந்த சக்ஸஸ்ஃபுல் ஆக்க முடியுமா?
இல்லை, உங்களுக்கு நீங்கள் டெஸ்ட் கொடுத்து சரியான பரிந்துரை வாங்கி அதை சாப்பிடுங்க.
ஓகே.
ஃபஸ்ட்டு பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் டிஸ்சார்ஜ் ஆகி போகும்போது ஹைப்பர்டென்சிக்கும் டயபெட்டிக்கெல்லாம் வேறு விதமான Health கொடுத்தோம். இப்போ இந்த பாலியோ வீடியோ பார்த்த பிறகு எனக்கே ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது. ஃபஸ்ட்டு சுகர் ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்தாச்சு, உப்பெல்லாம் குறைக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டு இப்போ திருப்பியும் பழைய பேஷண்ட்ஸ் என்னட்டு வரும்போது இந்த பாலியோ விஷயமா கொஞ்சம் சேர்த்து சேர்த்து சொல்கிறதுனால அவங்களுக்கே கன்ஃபியூஷனாக இருக்குது. இப்போ சிலவங்க வந்து இந்த பாலியோகியாக டவுட்டு கேட்கும்போது எனக்கு ஃபுல்லாக ஒன்றும் சொல்ல தெரியல. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வர்றது. ஆனால் ஒரு பத்து மாதமாக எல்லாம் வீடியோ அது இதெல்லாம் பார்ப்பேன். எனக்கு பேஷண்ட்ஸ் யாராவது கேட்டாலும் இந்த ப- பேலியோ விழிப்புணர்வுக்காக சட்டத்தில் இதில் சேர்றதுக்காக பேஷண்ட்ஸுக்கு சொல்லிக் கொடுக்க யாரை அப்ரோச் பண்ணும், டயபெட்டிக் ஹைப்பர்டென்சிவ் பேஷண்ட்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு என்ன இன்வெஸ்டிகேஷன்ஸ் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கணும், அதை பற்றி எனக்கு தெரியும்.
சார், நீங்க யாரோட கைடன்ஸ்ல சார் ஃபாலோ பண்ணீங்க? ஆ, யாரையும் கேட்காம நீங்களே ஃபாலோ பண்ணி
புக்கை படிச்சு தான் சாப்பிட்டேன்.
ஆ, உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா யாருக்கிட்ட கேட்பீங்க? புக்கு கிட்ட கேட்பீங்களா?
இல்லை, உடம்பு உடம்பு குறைக்கணும், சுகர் குறைக்கணும்னு சொல்லி ஒரு ஆர்வத்தில் தான் செஞ்சோம் தவிர ஒரு
அதனாலதான் திருப்பி திருப்பி சொல்றோம், எங்க குரூப்புக்கு வாங்க, எங்க கிட்ட. ஓகே, அதனாலதான் திருப்பி திருப்பி சொல்றோம், எங்க குழுமத்துக்கு வாங்க, எங்க கிட்ட கேளுங்க, எப்ப வேணாலும் உங்களுக்கு நாங்க சொல்லி கொடுக்குறோம்னு தான் சொல்றோம். எங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் நாங்க எதையுமே யாருக்கிட்டையும் மறைக்கிறது இல்லை, ஓப்பன் புக்ஸ் நாங்க.
சார், பத்தாயிரம் ரூபாய் டெஸ்ட்டு ஆயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு டிஸ்கவுண்ட்டில் கொடுத்து இலவசமாக நீங்கள் என்ன சாப்பிடணும்னு சொல்கிறதுக்கு கேட்குற அளவுக்கு நமக்கு வந்து பொறுமை டைம் இல்லை அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
இது ஸோ கேள்வி பதில் முடிஞ்சோடனே இது எப்படி ஃபாலோ பண்ணணும், என்ன பிளட் டெஸ்ட், எல்லா டீட்டெயிலுமே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேங்க.
சொல்லாங்க. வேற கேள்விகள் சொல்லுங்க சார்.
வணக்கம் சார். பிபி எதுவும் கிடையாது. ஆனால் அந்த கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்குது. அதாவது வந்து காரம் புளியெல்லாம் சாப்பிட முடியாது, வெளியில் சாப்பிட முடியாது. வெளியில் சாப்பிட்டா மறுநாள் பிரச்சனை ஆகிடும். அதனால இப்போ நான் பேலியோ டயட்டுக்கு வரலான்னு இருக்கேன். நான் டெய்லி அந்த பேண்டாசிட்டு டுவெண்ட்டி மில்லிகிராம்ட்டு ஒரு டேப்லெட் எடுக்கிறேங்க. அது ரெகுலராக எடுத்தாகணும். ஒரு ரெண்டு மூணு நாள் விட்டுட்டோம்னா என்ன ஆகுது, எதுக்கு கழிக்கிறது, அந்த மாதிரி ப்ராப்ளமாக வருது. இப்போ அந்த உங்கள் டயட் மூலிமா அதை ரெகுலரைஸ் பண்ண முடியுமா என்ன சரி?
அசிடிட்டி கேஸ் ப்ராப்ளம் சரியாயிடும்.
இந்த காரம் புளியெல்லாம் ஏற்கனவே சாப்பிடலை.
அதுக்கு அதுக்கும் பிரச்சனையே இல்லைங்க. நீங்கள் சாப்பிட்ற தானியங்கள் தான் உங்களுக்கு பிரச்சனை.
ஆ
பேலியோக்கு நீங்கள் மாறும்பொழுது அது ரொம்ப விரைவாக அது வந்து குணமாகும்.
sorry sir, thank you sir.
எனக்கு ஒரு ஐம்பது நாள் நான் பேலியோவில் இருந்தேன். டோட்டல் எல்டிஎல் வந்து தொண்ணூத்தி ஏழிலிருந்து நூத்தி நாற்பத்தி நாலு உயர்ந்திருக்கிறது. அது சரியானதா?
நீங்கள் குழுவில் இருக்கீங்களா சார்?
குழு இருக்கு சார்,
பேலியோ டயட் புஸ்தகம் படிச்சிருக்கீங்களா?
படிச்சிருக்கு சார்,
அஞ்சாவது பாகம் கொலஸ்ட்ரால் எனும் நண்பன் அப்படின்னு ஒரு பாகம் இருக்கும்.
திரும்ப படிக்கணும்.
திரும்ப படிச்சுட்டு திரும்பி அந்த கேள்வி கேளுங்க. நன்றி.
நன்றி நன்றி.
ஸ்டோன் ஐயா, அடுத்தது வேற கிட்னி ஸ்டோன் உள்ளவங்க இந்த டயட் ஃபாலோ பண்ண.
கிட்னி ஸ்டோனை சரி பண்ணதுக்கப்புறம் பேலியோ எடுங்க, திருப்பி ஸ்டோன் வராது.
ஸ்டோன் வந்து ஆப்ரேஷன் பண்ணவங்க எடுக்கலாங்களா?
ஆமாங்க, கிட்னி ஸ்டோனுக்கு சிகிச்சை எடுத்த பிறகு ஸ்டோன் இல்லாத பிறகு பேலியோவை நீங்கள் எடுக்கும்பொழுது திருப்பும் அந்த ஸ்டோன் ஃபார்ம் ஆகாது.
Okay, thank you sir.
நன்றி. அது எப்படி எடுக்கணும் அதற்கான விவரங்கள் பேலியோ டயட் நியன் ரசல் எழுதிய பேலியோ டயட் புத்தகத்தில் கடைசி ரெண்டு அத்தியாயம் அதில் தான் இருக்கு.
சார், என் என்னோட ஒய்ஃப்க்கு ஹெச்பி ஹெச்பிஎஸ் ஹெச்பிஎஸ் ஏஜி அந்த பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க குடும்பத்தில்.
சரிங்க,
அது எதுக்கான டெஸ்ட்டு சார்?
புரியல. அதில் உங்களுக்கு என்ன ரிசல்ட் வந்திருக்குங்க?
ஹெச்பிஎஸ் ஏஜி
ரிசல்ட் என்ன வந்திருக்கு உங்களுக்கு? பாசிட்டிவா நெகட்டிவா?
இல்லை, அந்த டெஸ்ட்டு எடுக்க சொல்லியிருக்காங்க.
எடுக்க சொல்லியிருக்காங்களா?
ஆ, அது எதற்கான டெஸ்ட்டு?
அதற்கான காரணம் அவரே சொல்லுவார்.
Hello sir,
ஒபிசிட்டிக்கு மட்டும் paleo diet one six months follow பண்ணிட்டு ஒபி வெயிட் ரெடியூஸ் பண்ணிட்டா திரும்ப நார்மல் டயட் வரதா ப்ராப்ளம் வருமா?
ஒபிசிட்டிக்காக பேலியோ டயட் எடுக்கிறீங்க, எடையை குறைச்சிடுறீங்க, திருப்பி நார்மல் ஃபுட்டுக்கு போக போறீங்க.
போகிறோம், அது பிகம் நார்மல் போகலாமா? ஆனால் என்ன side effect?
போனீங்கன்னா திருப்பி Obesity வரும், திருப்பி பேலியோக்கு வரணும், இப்படியே விளையாண்டு இருக்க வேண்டியதுதான். ஏன் ஒபிசிட்டி வந்ததுன்னா நீங்கள் இதுவரையும் சாப்பிட்ட உணவு தானே, திரும்பி ஏன் அதுக்கு போறீங்க?
சார் சார் ரொம்ப ரொம்ப சிம்பிள் சார்.
Taste due to taste.
இது ரெண்டு வகை இருக்கு. ஒன்று, சிலர் சொல்லுவாங்க, நான் வந்து டெய்லி இட்லி தோசை தான் சாப்பிட்றேன், நான் டெய்லி ரெண்டு நான் டெய்லி சிகரெட் குடிச்சிட்டு தான் இருக்கேன், அறுபது வயசு ஆயிடுச்சு எனக்கு, நான் இன்னும் ஸ்ட்ராங்காக தான் இருப்பேன் அப்படிங்கிறவாங்க. அதுக்கு காரணம் you are lucky. உங்களுடைய மரபணு ரொம்ப நல்லா இருக்கு. கரெக்டா இல்லைங்களா? மரபணுக்கள் வந்து நல்லா இருக்கனால நீங்க ரொம்ப லக்கி, அப்படியே இருந்துக்கோங்க. இது ஹரிஹரன் சார் ஒரு நல்ல போஸ்ட் போட்டிருக்காரு, அது படிச்சு பாருங்க. ஒண்ணு. ரெண்டாவது, ஒபிசிட்டி இருக்கு, அதுக்காக பேலியோக்கு வந்தீங்கன்னா இந்த பேலியோவை நீங்க ஒரு லைஃப் ஸ்டைலா, ஒரு உணவு முறையா, ஒரு வாழ்க்கை முறையா தான் பின்பற்றணும். ஆனா பேலியோ பக்காவா இருக்கும்போது டெய்லி நாற்பது கிராம்குள்ள கொழுப்பு, மாவுச்சத்து உணவுகள், கார்போஹைட்ரேட் எடுக்க சொல்லுவோம். இந்த ஒபிசிட்டிலேருந்து வெளியே வந்தப்புறம் நீங்க அதை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிக்கலாம், அவ்வளவுதானே ஒழிய. ஆனா நீங்க பேலியோ லைஃப் ஸ்டைல் தான் ஃபாலோ பண்ணணும்.
பேலியோ உடல் பருமனுக்கு எப்படி உதவும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து முதல்ல விரதங்கள் சுலபமாக இருக்க முடியும். ஒரு நூறு நாள் நாங்கள் வந்து கண்டிப்பாக சீட்டிங் இல்லாமல் இருங்கன்னு சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். ஒன்று, விரதங்கள் இருக்க முடியும். உணவு மீதான ஆசை, ருசி சார்ந்த உணவுகள் மீதான ஆசை உங்களுக்கு வந்து விலகிடும். இப்போ உங்களுக்கு ஃபுட்டு மேலே ஒரு கண்ட்ரோல் வரும். இவ்வளவு தான் நம்ம சாப்பிடணும், நடைப்பயிற்சி செய்யணும், உடற்பயிற்சி, அது மேலே ஒரு ஆர்வம் வரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து திரும்பவும் நீங்கள் அந்த பழைய உணவு முறைக்கு போக மாட்டீங்க. போனாலும் இப்போ நீங்கள் சாப்பிட்ற மாதிரி ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் சாப்பிட மாட்டீங்க. ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும், ஐயோ நம்ம இவ்வளோ ஸ்வீட் சாப்பிடக்கூடாது, இது பொரிச்சது நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த கட்டுப்பாடு வரும்பொழுது உங்களுடைய உடல் நலத்தை எப்படி மேம்படுத்துவது என்பது உங்களுக்கே புரியும். நாங்கள் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறது எல்லாமே அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை தெளிவாக நீங்கள் அதை செய்யணும் அப்படிங்கிறது மட்டும்தான். அது ஒன்ஸ் உங்களுக்கு புரிஞ்சதுக்கப்புறம் அந்த தவறை நீங்கள் செய்ய மாட்டீங்க.
ஜூலை மாதத்துலேருந்து பேலியோ டயட்டில் தான் இருக்கிறேன். இப்போ ஏற்கனவே டயபெட்டிஸ் இருந்தது, பிபி இருந்தது, தைராய்டும் இருந்தது. எல்லாமே மோரார்லெஸ் நார்மலுக்கு வந்துருச்சு. இப்போ டயபெட்டிஸுக்கு மாத்திரை எடுக்கலை. இப்போ என்ன ப்ராப்ளம்னா, டயபெட்டிஸ்க்கு வந்து நைட்டு நான் அந்த கொழுப்புணவு மட்டன் இல்லை சிக்கன் இதை சாப்பிட்ட பிறகு ரெண்டு மணி நேரம் கழித்து நான் வந்து குளுக்கோமீட்டரில் டெஸ்ட் எடுத்து பார்த்தேன்னா அப்போ நூற்றி முப்பது நூற்றி இருபது இந்த ரேஞ்சில் இருக்குது ரெண்டு மணி நேரம் கழிச்சு. அதுவே ஃபாஸ்டிங் பிளட் சுகர் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது நூற்றி அறுபது எதுவுமே சாப்பிடாம இருக்கும் போதே அது மாதிரி இருக்குது.
அவர் மனோஜ் வந்து ஒரு ஸ்லைடு போட்டாரு, காலையில எப்படி சாப்பிடணும், ராஜா மாதிரி. அந்த மாதிரி சாப்பிட்றதுனால எல்லா பிரச்சனையும். பிறந்ததுலேருந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட் இல்லாம நம்ம இருந்ததே கிடையாது, உண்டா இல்லைங்களா? பிறந்ததுலேருந்து இனி வரை. அதுக்கு காரணம் என்ன? காலையில எந்திரிச்சுன்னா சாப்பிட மூடு வருமா ஏதாவது குழந்தைக்கு? நைட்டு தான் சாப்பிடு, காலையில குழந்தைங்களாம் சாப்பிடாது, மதியானம் சாயங்காலம் தான் பசி வரும். ஏன்?
ஏன்னா ஆதி மனிதனோட ஜீன்ஸ் தான் நம்மளுக்குள்ளேயும் இருக்கு. ஆதி மனிதன் எப்ப சாப்பிட்டா? காலையில எந்திரிச்சோன்னு ஃப்ரிட்ஜை திறந்து ஒரு ஒரு கிலோ மான்கறி சாப்பிட முடியுமா? போய் வேட்டையாடி நைட்ல தான் சாப்பிட முடியும். ஸோ நைட்டு தான் முக்கியமான உணவு, காலைங்கிறது கிடையாது. நம்ம என்ன பண்ணிட்டோம், காலையை ரொம்ப முக்கியமான உணவா பரம்பரை பரம்பரையா நம்ம ஆக்கிட்டோம். இப்ப என்ன ஆகுது, காலையில எந்திரிச்சிடுறீங்க, எந்திரிச்சிட்டு எட்டு ஆறு மணிக்கு எந்திரிக்கிறாள், எட்டு மணிக்கு டிஃபன் சாப்பிட்றாரு. ஸோ இந்த ரெண்டு மணி நேரம் நம்ம உடம்புல வந்து என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தசைகள்ல உள்ள அமினோ ஆசிட் உடைஞ்சு, நம்ம தசைகள்ல உள்ள புரதச்சத்து உடைஞ்சு குளுக்கோஸா மாறுது. ஏன் அப்படி மாறுது? எமர்ஜென்சிக்காக அந்த மாதிரி நடக்குது. அவன் காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ற வரையும் இந்த தசைகள்ல உள்ள இந்த அமினோ புரோட்டீன் உடைஞ்சு குளுக்கோஸா மாறுது. இது எதனால? மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் உடனே டிஃபனை சாப்பிடுங்க, ஒரு ரூபா உள்ள போனோடையும் இந்த மசில்ல இருந்து வர குளுக்கோஸ் அளவு நார்மல் ஆயிரும். அதனாலதான் சாப்பிட்ட பின்பு எவ்வளவு? நூத்தி இருபது, சாப்பாட்டுக்கு முன்னாடி நூத்தி ஐம்பது அவருக்கு இருக்கு. பிளஸ் நம்ம பேலியோங்கிறது லோ கார்ப், இதுல சர்க்கரை ஏறாது. ஸோ இதனாலையும் அவரோட போஸ்ட் பிராண்டியல் பிளட் குளுக்கோஸ் அளவு குறைவா இருக்கு. இதை எப்படி நம்ம சரி பண்றது? மிக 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 சிக்கலான ஒரு விஷயம். நான் இப்ப சொல்ல போற ஒரு ரகசியத்தை எந்த டயபெட்டாலஜிஸ்ட்லயும்